திண்டுக்கல் மாவட்டம் மாவட்ட நலவாழ்வு சங்கம் டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டிலேருந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் வெளியிட்டிருக்காங்க. மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வு துறையிலேருந்து நோட்டிஃபிகேஷன்ஸ். ஸோ விருப்பம் உள்ளவங்க இந்த பதவிக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்லைன் மூலிமா அப்ளிகேஷன்ஸ் வந்து போட்டுக்கலாம். ஸோ விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி இருபத்தி நாலு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மாலை ஐந்து மணிக்குள்ள அப்ளிகேஷனை வந்து நீங்கள் தபால் மூலிமா வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு போஸ்டிங் வந்து ஸ்டாஃப் நர்ஸ் செவிலியர் போஸ்டிங்கு. இதுக்கான குவாலிஃபிகேஷன் டிப்ளமோ நர்சிங் முடிச்சிருக்கீங்க அல்லது பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருக்கவங்க, அங்கீகரிக்கப்பட்ட நிறுவன அதாவது க நிறுவனத்தில் எடுத்து படிச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நர்சிங் போஸ்டிங்கு விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளமாக உங்களுக்கு வந்து பதினெட்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும். ஒரு வேக்கன்சி வந்து இருக்குது. வயது வரம்புனா ஐம்பது வயதுக்குள்ளே வந்து இருக்கணும். இது வந்து கான்ட்ராக்ட் பேசிஸில் வந்து அப்பாயின்மெண்ட் வந்து எடுத்துப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கிரேட் டூவில் நீங்கள் வந்து டுவெல்த்து வந்து பயாலஜி குரூப் எடுத்து படிச்சிருக்கணும். எஸ்எஸ்எல்சியில் டென்த்து வந்து டென்த்தில் டென்த்தில் தமிழ் ஒரு சப்ஜெக்டை எடுத்து பாஸ் பண்ணியிருக்கணும். பயாலஜி குரூப் டென்த்தில் தமிழ் குரூப் எடுத்து பாஸ் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி டூ இயர்ஸ்க்கான எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கோர்ஸ் ட்ரைனிங் வந்து முடிச்சிருக்கீங்க, டூ இயர்ஸ்க்கான கோர்ஸ் முடிச்சிருக்கீங்கன்னா மறக்காமல் நீங்கள் வந்து இந்த போஸ்டிங்கு விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலாயிரரூபாய் வழங்கப்படும். இந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கு ஒரு வேக்கன்சி இருக்குது. முப்பத்தி ஐந்து வயதுக்குள்ளே வந்திருக்கணும். இதுவுமே கான்ட்ராக்ட் பேசிஸில் ஆட்களை வந்து தேர்வு செய்கிறாங்க. Hospital worker sub support staff கண்டிப்பாக எயித்து பாஸ் பண்ணியிருக்கீங்கன்னும் அதே மாதிரி உங்களுக்கு தமிழில் படிக்கவும் எழுதவும் தெரிஞ்சிருக்கணும். எட்டாயிரத்தி ஐநூறுரூபா மாத சம்பளம். ஒரு வேக்கன்சி இருக்குது. நாற்பத்தி ஐந்து வயதுக்குள்ளே இருக்கணும். இதுவுமே கான்ட்ராக்ட் பேசிஸ் தான். டோட்டலாக வந்து வந்து பார்த்திங்கனாக்க ஃபோர் வேக்கன்சி, அதாவது ஃபோர் போஸ்டிங் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் கீழ்கண்ட ஆவணங்களுடன் வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிற வெப்சைட்டில் போய்ட்டு டவுன்லோட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் திண்டுக்கல் மாவட்ட நலவாழ்வு சங்கத்திலே போயிட்டு நீங்கள் அப்ளிகேஷனை கேட்டு வாங்கிட்டு வந்து ஃபில் பண்ணி கூட நீங்கள் வந்து தபால் மூலிமா அனுப்பலாம். ஸோ இல்லை ரொம்ப தூரமாக இருக்கீங்கன்னா கொடுக்கப்பட்டுள்ள வெப்சைட்டில் போய்ட்டு அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் போட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ விண்ணப்பங்களில் கேட்கக்கூடிய விவரங்களை முழுமையாக ஃபில் பண்ணிடுங்க. இன்கம்ப்ளீட்டாக விடுறாதீங்க. இன்கம்ப்ளீட்டாக இருந்தால் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அது கூட என்னெல்லாம் அட்டாச் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய qualification certificate, mark sheets, T C, இருப்பிடச் சான்றிதழ், எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு, சிறப்பு தகுதி, ஏதாவது நீங்கள் முன்னுரிமை கோரும் நபராக இருக்கீங்க, வேறு ஏதாவது கம்ப்யூட்டர் கோர்ஸ் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா கூட, இல்லை இந்த கொரோனா பீரியடில் ஒர்க் பண்ணியிருக்கீங்க அதுக்கான சர்டிஃபிகேட் இருக்குன்னா கூட மறக்காமல் ஜெராக்ஸ் பண்ணி அட்டாச் பண்ணிடுங்க. ஸோ அட்டாச் பண்ணிவிட்டு செல்ஃப் அட்டாச்சு சைன் கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எல்லா ஜெராக்ஸோடையும் செல்ஃப் அட்டாச்சு சைன் இருக்கணும்.
திண்டுக் அது கூட எந்த போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் அனுப்பணும் அட்ரஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னாக்க, திண்டுக்கல் மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், மீனாட்சி நாயக்கன்பட்டி, திண்டுக்கல் ஆறு ரெண்டு நாலு ஜீரோ ஜீரோ ரெண்டு. டெலஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அலுவலக வேலை நாட்களில் சந்தேகங்கள் இருந்தால் மட்டும் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி மின்னஞ்சல் முகவரியும் கொடுத்துருக்காங்க, இமெயில் ஐடியும் D P H D G L at N I C dot in அப்படின்ற இமெயிலில் கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த ஃபுல் போஸ்டிங்குமே வந்து டெம்ப்ரவரி தான். ஸோ தற்காலிகமானது தான், ஓகேவா? பணி நிரந்தரம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங்க்கு வந்து திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவங்களாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் இருக்குது. ஸோ மறக்காமல் யாராவது திண்டுக்கல் மாவட்டத்தில் வசிக்கிறாங்கன்னா அந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி இருபத்தி நாலு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மாலை ஐந்து மணிக்குள்ள உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை செல்ஃப் அட்டாச்சு சைனோட ஆஃப்லைன் மூலம், வந்து போஸ்ட் மூலிமா வந்து நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வேலை வழிகாட்டி சேனல்.